பாருங்க, முனி ஐயா கட்டை அறந்தாங்கி கட்டை பாருங்க. மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு கட்டை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் தான் போடணும். இவங்க தான் முனி ஐயா, அவங்க அறந்தாங்கிலேருந்து வந்திருக்காங்க. இப்போ அவங்க கட்டை அதை பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. முனி ஐயா அறந்தாங்கி, முனி ஐயா அவர்கள் கட்டை பாருங்க. ஃபுல் ஃபினிஷிங் முடிஞ்சு பாலிஷ் போட்டாச்சு. அறந்தாங்கி முனி ஐயா, அறந்தாங்கி முனி ஐயா அவர்கள் கட்டை உங்கள் கட்டை தான். வாங்க, இப்போ எப்படி இருக்கு கட்டை உங்களுக்கு?
ம், நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்களா செஞ்சது?
ஆ.
இப்போ வந்து வெயிட்டு நாலரை கிலோ இருக்குது.
நாலரை கிலோ.
ஏற்கனவே எத்தனை கிலோ இருந்தது?
ஏழு கிலோ ஏழு கிலோ இருந்துச்சு.
ஏழு கிலோ இருந்தது. இப்போ ஏழு கிலோ வந்து நாலரை கிலோ ஆக்கியிருக்கோம் கட்டையை. இதை கை.